Hi friends, welcome back to ErodeToAmerica. இன்றைக்கி நம்ம ஸ்னோ வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஸ்னோ ஸ்டார்ட் ஆகணுன்னு வீடியோ எடுக்க வந்துட்டோம். இது எல்லாமே ஃபுல்லாக ஸ்னோ தாங்க. நல்லா இருந்துச்சு ஸ்னோ ஃபுல்லாக பார்க்க. லைட்டாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு. ஆனால் இங்கே கம்மியாக தாங்க வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா லேக்கில் ஃபுல்லாக ஐஸ் எல்லாமே ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிடுச்சு. நாங்கள் ஸ்டோன் கல் எடுத்து போட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தோம். நாங்கள் தூக்கி போட்டோம், அந்த கல் அது மேலே அப்படியே நின்றுச்சுங்க. இது கார் கார் இருக்க ஏரியாலாம் லைட்டாக கார் மேலே எல்லாம் ஸ்னோ இருந்துச்சுங்க. இந்த ஸ்னோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்திருக்கு போல். கம் கம் அப்போவுமே ரெண்டு இன்ச்சோ என்னமோ ஒரு இன்ச்சோ தான் வந்துச்சாம். அதுக்கப்புறம் இப்போயும் கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்திருந்தது. நாங்கள் நிறையா வரும்னு எதிர்பார்த்தோம், வரல. It's okay, இதுவே நாங்கள் என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். இதை வந்து நானும் என் பையனும் வச்சு விளாண்டுட்டு இருந்தோங்க. இது கொஞ்சம் இது மேலே ஸ்னோ இருந்துச்சு நிறையா. என் பையன் அதை பால் மாதிரி செஞ்சு என்கிட்ட கொடுத்துட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையிலங்க ஸ்னோவெல்லாம் உருகி அப்படியே ஐஸ் கட்டி ஐஸ் கட்டியாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க அது மாதிரி ஃப்ரீசரில் இருக்க மாதிரி. இது நானும் என் பையனும் தண்ணி ஊற்றி பார்த்தோம் என்ன ஆகுதுன்னு. வீடியோலலாம் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஊற்றினோம். அது அப்படியே ஸ்னோ மாதிரி இதாயிடுச்சுங்க. அப்படியே இது பாருங்க, அப்படியே குச்சி எல்லாமே அப்படியே கண்ணாடி, அப்படியே மரம் ஃபுல்லாக ஒரு அந்த குச்சியில எல்லாம் ஒரு கண்ணாடி ஃபார்ம் ஆகுற மாதிரி இருந்ததுங்க. வித்தியாசமா இருந்ததுங்க இந்த அனுபவம். அப்படியே கிளாஸ் கிளாஸாக இருந்துச்சு. இது மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸ்னோ இல்லைனாலும் இதில் நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு குரோட்டன்ஸ் செடிங்க. அது அது மேலே பாருங்க, அப்படியே ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக அது மேலே அப்படியே கண்ணாடி கண்ணாடியாக அப்படியே தண்ணி இதாகி ஐஸ் கட்டி ஐஸ் கட்டியே இருந்தது. இது பாருங்க, இது அப்படியே ஃபுல்லாக கிளாஸ் மாதிரி இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. இது நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆயிருக்கும்ல ஃப்ரீசரில், அது மாதிரி இருந்ததுங்க. இது இது ரொம்ப எங்களுக்கு என்ஜாய் பண்ணோம் நாங்கள்.
இது வந்து ஸ்னோ புயல்னால அப்படியே காற்று பயங்கரமாக அடிச்சது, மரம்லாம் சாஞ்சிருந்தது. இது பாருங்க, டெரஸ் மேலெல்லாம் ஐஸ் கட்டி நிறைய படர்ந்ததுங்க, நிறையா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ரோடு எல்லாமே நாங்கள் நடந்து போகிற இடம்லாம் எல்லாமே ஃபுல்லாக ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகி வழுக்க ஆரம்பிச்சது.